அதிமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜா திமுகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியான நிலையில் அவர் அதிமுகவிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் எம்பியுமாக இருந்தவர் அன்வர் ராஜா. ஆரம்பத்தில் அதிமுக பாஜக கூட்டணியால் அதிருப்தியிலேயே இருந்து கொண்டிருந்தார் கட்சிக்குள். ராமநாதபுரத்தைச் சேர்ந்த இவர் அதிமுக ஆட்சியில் தொழிலாளர் நலத்துறை அமைச்சராகவும் பணியாற்றி கொண்டிருந்தார். ஏற்கனவே பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்திருந்த போதும் அந்த கட்சியை தொடர்ந்து விமர்சனமும் செய்து வந்தார் அன்வர் ராஜா. சிஏஏ சட்ட திருத்தத்திற்கு அதிமுக ஆதரவு அளித்த போதும் நாடாளுமன்றத்தில் எதிர்த்து பேசியிருந்தார். இந்த நிலையில் அண்மையில் நாளிதழ் ஒன்றிற்கு பேட்டி கொடுத்த போது தமிழ்நாட்டில் ஒருபோதும் பாஜக கால் ஊன்றவே முடியாது என அவர் தெரிவித்திருந்தார். அவரது பேட்டி அதிமுக பாஜக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அதிமுகவிலிருந்து வெளியேறிய அன்வர் ராஜா இன்று தன்னை திமுகவில் இணைத்துக் கொள்கிறார் என்கின்ற தகவல் வெளியானது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுகவில் இணைகிறார். இதற்காக அண்ணா அறிவாலயம் சென்றிருக்க அவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் திமுகவில் இணைய உள்ளதாக செய்திகள் வெளியான நிலையில் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் அன்வர் ராஜா நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவரை கட்சியிலிருந்து நீக்கி அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy அறிவிப்பு வெளியிட்டுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.